லேசா லேசா, இரட்டை சுழி உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்து பிரபலமான மலையாள திரைப்பட நடிகர் ஸ்ரீனிவாசன் உடல்நலக் குறைவால் காலமானார். நடிகர், இயக்குனர், வசனகர்த்தா என பன்முக திறமை கொண்ட பிரபல நடிகர் சீனிவாசனின் மறைவுக்கு பல்வேறு தரப்பினர் இரங்கல்களை பதிவு செய்து வருகின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் இணைப்பில் இருக்கிறார். மீனாட்சி சுந்தரம், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். பிரபல மலையாள நடிகரும் இயக்குனருமான சீனிவாசன் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 69. சில ஆண்டுகளாக உடல்நலவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்தவர் இன்று சிகிச்சை பலனின்றி காலமாகியுள்ளார். சீனிவாசன் மலையாள திரையுலகிலே குறிப்பிடத்தகுந்த எழுத்தாளர், நடிகர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். கேரளாவில் பிறந்த அவர் சென்னையில் தான் சென்னை பிலிம் சேம்பர் நடத்திய திரைப்படக் கல்லூரியில் தான் படித்தார். பின்னர் மலையாள படங்களில், நாடகங்களில் பங்கு பெற்று அங்கே மலையாள திரையுலகில் ஜொலிக்க தொடங்கினார். இவர் 200க்கும் அதிகமான படங்களில் பங்கு பெற்றுள்ளார். இவருடைய படங்கள் காமெடி மற்றும் சமூக அமைப்பை பற்றி பேசுவதாக இருக்கிறது. குறிப்பாக சீனிவாசன் மோகன்லால் கூட்டணிக்கு கேரளாவில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உண்டு. கிளிச்சுண்டு மாம்பழம் தொடங்கி பல வெற்றி படங்களில் இவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவர் வடக்கே நோக்கி எந்திரம், நாடோடி கட்டு, பட்டண பிரவேசம், சந்தேசம், காந்திநகர் 2வது தெரு உள்ளிட்ட பல படங்களை இயக்கியுள்ளார். சிந்தா விசேஷ்டிய ஷியாம்லா என்ற படத்துக்கு தேசிய விருதும் பெற்றுள்ளார். மேலும் 6க்கும் அதிகமான கேரள அரசு விருதுகளை பெற்றுள்ளார். சீனிவாசன் தமிழ் சினிமாவுக்கும் மிகவும் பழக்கமானவர் தான். குறிப்பாக லேசா லேசா, புள்ளக்குட்டிக்காரன், சிறைச்சாலை உள்ளிட்ட பல படங்களில் நடிகராகவும் நடித்துள்ளார். இவருடைய கதை பறையும் போல் என்ற படம்தான் தமிழிலே ரஜினிகாந்த், நயன்தாரா, வடிவேலு, பசுபதி நடிக்க குசேலன் என்ற படமாக வந்தது. அதேபோல் இவர் நடித்த வடக்கே நோக்கி எந்திரம் என்ற படம்தான் கருணாஸ் நடிக்க திண்டுக்கல் சாரதியாக வந்தது. இப்படி பல புகழுக்கு சொந்தக்காரர் என்று காலமாகியுள்ளார். சீனிவாசனின் மகன்களான வினித் மற்றும் தியான் ஆகியோரும் மலையாள சினிமாவில் இப்போது இளம் திறமையில் கொடிகட்டி பறக்கிறார்கள். அதில் வினித் சீனிவாசன் பல படங்களை இயக்கி முன்னணி இயக்குநராகவும் இருக்கிறார். சீனிவாசனின் மறைவுக்கு தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட, மலையாள, இந்திய திரையுலகினர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.